வணக்கம். அன்புடன் பிரியா ஈசன். தாய்மை. உன் முகம் பார்க்காமல் உன் மீதான பாசத்தை கொட்டி தீர்ப்பாள். உன் முகம் பார்க்காமல் உன் மீதான பாசத்தை கொட்டி தீர்ப்பாள். உன் வருகைக்காக பத்து திங்கள் தவம் செய்கிறாள். உன் வருகைக்காக பத்து திங்கள் தவம் செய்கிறாள். தாய்மை புதிய பொறுப்புகளை கற்றுத்தருகின்றது. தாய்மை புதிய பொறுப்புகளை கற்றுத்தருகின்றது. வலிகளை தான் சுமந்த போதும் உனக்கு வலித்துவிடக்கூடாது என்பதில் எப்போதும் கரிசனை கொள்வாள். வலிகளை தான் சுமந்த போதும் உனக்கு வலித்துவிடக்கூடாது என்பதில் எப்போதும் கரிசனை கொள்வாள். நன்றி.
பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜெந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவர் அழகான பெயர் அஸ்விகா. ஆணினத்திற்கே கிடைக்காத பாக்கியம் பெண்ணிடம் மட்டுமே பெற்று வந்த பரிசு. ஒரு கவளம் சோற்றை கூட அதிகமாய் உட்கொள்ளாத வயிறு ஒரு உயிரையே உள்வளரச் செய்யும் உலக அதிசயம். பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவர் அழகான பெயர் அஸ்விகா. எவ்வளவுதான் விஞ்ஞான வசதிகள் வந்தாலும் கருவறையை விட பாதுகாப்பான அறையை குழந்தைக்கு தர யாருக்கு முடியும்? இறைவனின் வல்லமைக்கு இதனை விட சான்று வேண்டுமா? பத்து நிமிடம் சுமந்தால் தோள் கனத்து போகிறது. பத்து மாதம் சுமந்தாலும் கருவறை கனப்பதில்லை. பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவர் அழகான பெயர் அஸ்விகா. எவ்வளவுதான் விஞ்ஞான வசதிகள் வந்தாலும் கருவறையை விட பாதுகாப்பான அறையை குழந்தைக்கு தர யாருக்கு முடியும்? இறைவனின் வல்லமைக்கு இதனை விட சான்று வேண்டுமா? பத்து நிமிடம் சுமந்தால் தோள் கனத்து போகிறது. பத்து மாதம் சுமந்தாலும் கருவறை கனப்பதில்லை. பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவும் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவர் அழகான பெயர் அஸ்விகா.
வலி என்றாலே உயிர் போகிறது என்பார்கள். ஆனால் இந்த வலியில் மட்டுமே உயிர் வரும். குழந்தையாய், சிறுமியாய், குமரியாய், மனைவியாய் வளரும் உறவு தாய்மையில் தான் தன் நிறைவு பெறுகிறது. பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவன் அழகான பெயர் அஸ்விக்க. கொஞ்சும் போது தனக்கும் ஆனந்தம் வருவதாலேயே தகப்பன் கூட குழந்தையை கொஞ்சுவது சாத்தியம். நள்ளிரவில் குழந்தையின் அழுகை எல்லோருக்கும் எரிச்சல், தாய்மைக்குத்தான் பதட்டம். பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவர் அழகான பெயர் அஸ்விக்க. வாழைப்பழத்தோலில் வழுக்கி விழுந்தால் அனைவரும் சிரிப்பார்கள். ஏன் மனைவி கூட மறைவாய் சிரிப்பாள். ஆனால் சிரிக்காதவள் தாய் மட்டுமே. தாய்மையின் மகத்துவத்தை எத்தனை தத்துவமாயும் தத்ரூபமாயும் சொல்லலாம். எல்லாவற்றையும் விட அல்லாஹ் தூதர் அழகாய் சொன்னார்கள், தாயின் காலடியில் சுவர்க்கம் இருக்கிறதென்று. பிரியத்துடன் பெற்று எடுத்த பிரியாவின் பிரியமானவள் இருபத்து ஜந்தாவது ஆண்டில் எட்டாம் மாதம் இரண்டாம் தேதி பிறந்த செல்லம். அவன் அழகான பெயர் அஸ்விக்க.